ஸ்ரீராமர் தோத்திரம். சீர்மேவும் ஆழ்வார்கள் பன்னிருவர் உன் புகழை செப்பவும் ராமஜெயமே. திருவடி காண்பராய் ஜலபமும் மூர்த்தியும் சித்தி தரு ராமஜெயமே. கார்மேக வண்ணனின் திரௌபதையன் மானமே காத்ததும் ஸ்ரீராமனே. கரியாதி மூலம் என்றேலமிடும் முதலையை கண்டித்த நாராயணனே. ஆறான் உரைக்க வரும் திருநின்ற நாமத்தை ஐயனே ராமஜெயமே. ஐயனே எனை ஆளும் மெய்யனே ஸ்ரீமதே ராமானுஜாவே நமாம். இல்லையா? ஆயநாத பகிரண்டமாயநாதியாய் நின்ற நாமும் அடிமுடி நடுவாகி எளியவன் கலிதீர அன்பு வைத்திருந்த நாமும் நீதி நெறியாகவே உச்சி மலை மீதினில் விளக்கொளியில் நின்ற நாமும் மேலாம் பதத்தையும் நாலாம் பதத்தையும் கொடுக்கவே வந்த நாமம் ஆதி பரஞ்சோதியாய நாட பகிரண்டமானாதியாய் நின்ற நாமம் அடிமுடி நடுவாகி எளியவன் கலிதீர அன்பு வைத்திருந்த நாமம் நீதி நெறியாகவே மணிபுரம் தன்னிலே நிலையாக நின்ற நாமம் நேசமுடனே கருட வாகனம் இதேறியே நின்று விளையாடு நாமம் சாலோக சாமீப சாரூபமாகவே சாயுட்சமான நாமம் சகலகல வேத புராணங்கள் யாவுமே பொய்யாக்கிவிட்ட நாமம் கரியீச பிரகாச திருநேச பரவாச கருணை தரும் திருநாமமே. எண்ணிரண்டாயிரம் இடையறம் அதற்கு இரையாயிருந்த நாமம் இகலோக பரலோக சொர்க்கலோகம் முதல் லோகமாய் நின்ற நாமம் கண்ணுக்கு நாசிக்கு நாடுவாகவே நின்று காட்சிகள் தந்த நாமம் காளிகள் திரண்டிட கானகம் தன்னிலே காவலாய் நின்ற நாமம் கரியீச பிரகாச திருநேச பரவாச கருணை தரும் திருநாமமே. எண்ணிரண்ட பொன்னான ருக்மணி தேவி கல்யாணத்திற் போராய் துளைத்த நாமம் பூத பிசாசு பில்லி சுன்னியும் யாவுமே மெய்யாக்கி விட்ட நாமம் கண்ணொழியதாகவே கலிகாலன் மூர்த்தியே காளிங்கனான நாமம் கரீச பிரகாச திருநேச பரவாச கருணை தரும் திருநாமமே. முன்னாளிலே சிவன் திருக்கையிற்பணமாய் முப்புறம் எரித்த நாமம் முதலவாய் சிக்கிய மதகரி காந்தாளியை வாதி மூலமாய் நின்ற நாமம் தேவாதி தேவரை இடுக்கண் வைத்தோர்களை திரை கொண்டிருந்த நாமம் இகலோக பரலோக சொர்க்கலோகம் முதல் லோகமாய் நின்ற நாமம் ஹரிநமோ வென்றுரை பேர்க்குமே பாண்டவர் கருவாகி வந்த நாமம். அர்ஜுனர்க்காகவே கதிரோனை மறைத்து நல் அரசி நிலை வைத்த நாமம். பரிவான கிருஷ்ணவதாரமாய் பூதகி பருத்த முலை உண்ட நாமம். பாரினில் கல்லினை பெண்ணாய் மிதித்துமே பண்பருளும் திருநாமமே.